காரைக்கால் அருகே சுடுகாட்டில் வைத்து தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை விற்பனை செய்த இரண்டு நபரை போலீசார் கைது செய்து 5 லட்சம் மதிப்பிலான புகையிலை பொருட்களை பறிமுதல் செய்தனர். காரைக்கால் மாவட்டத்தில் உள்ள வலத்தெரு பகுதியில் உள்ள சுடுகாட்டில் நேற்றிரவு ரகசியமாக அரசால் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்கள் விற்பனை செய்வதாக காரைக்கால் நகர காவல் நிலைய போலீசாருக்கு தகவல் வந்தது. இதனையடுத்து போலீசார் சம்பவ இடத்திற்கு சென்று ஆய்வு செய்த போது அங்கு இரண்டு நபர்கள் சுடுகாட்டில் தடை செய்யப்பட்ட புகையிலை பொருட்களை விற்பனைக்காக வைத்திருந்தது தெரியவந்தது. அதனையடுத்து அங்கு வைக்கப்பட்டிருந்த 5 லட்சம் மதிப்பிலான புகையிலை பொருட்களை பறிமுதல் செய்து அங்கு இருந்த இரண்டு நபர்களை கைது செய்து காவல் நிலையத்திற்கு அழைத்துச் சென்று விசாரணை செய்ததில் அவர்கள் காரைக்காலைச் சேர்ந்த மணிகண்டன் மற்றும் முத்துவேல் என்றும் இவர்கள் வெளிமாநிலத்தில் இருந்து துணி கடைகளுக்கு துணிகள் வாங்குவது போல் போலியான பார்சல் மூலம் இந்த புகையிலை பொருட்களை கடத்தி வந்து விற்பனை செய்தது தெரியவந்தது. மேலும் இவ்வழக்கில் தொடர்புடைய இரண்டு நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். ஸ்பீட் ரேடார் கருவி மூலம் போக்குவரத்து போலீசார் வாகன ஓட்டிகளின் வேகத்தை கண்டறிய சோதனை. புதுச்சேரி மேற்கு போக்குவரத்து காவல்துறை காவல் கண்காணிப்பாளர் மோகன்குமார் உத்தரவின் பேரில் இன்ஸ்பெக்டர் செந்தில் கணேஷ் தலைமையில் சப் இன்ஸ்பெக்டர்கள் ராமமூர்த்தி, அன்பழகன் மற்றும் பாஸ்கர் உள்ளிட்ட போக்குவரத்து போலீசார் ஆரிப்பாளையம் பைபாஸ் சாலையில் காலை வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்போது அவ்வழியாக வரும் வாகனங்கள் சரியான வேகத்தில் செல்கிறதா என்று ஸ்பீட் ரேடார் கருவி மூலம் போக்குவரத்து போலீசார் சோதனை மேற்கொண்டனர். இதில் நிர்ணயிக்கப்பட்ட வேகத்தை விட அதிவேகமாக சென்ற வாகனங்கள் ஸ்பீட் ரேடார் கருவி மூலம் கண்டுபிடிக்கப்பட்டன. அதன்படி அதிவேகமாக சென்ற வாகன ஓட்டிகளை மடக்கி இது சோதனை மட்டும் என்பதால் அபராதம் விதிக்கவில்லை. நாளையிலிருந்து அதிவேகமாக வருவது கண்டுபிடிக்கப்பட்டால் சுமார் 1000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என வாகன ஓட்டிகளுக்கு போலீசார் எச்சரிக்கை விடுத்து அனுப்பி வைத்தனர். புதுச்சேரி காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட சாரம் பகுதிகளில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து மாநில துணை செயலாளர் கணேசன் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் அதிமுக சார்பாக வேட்பாளர் தமிழ்வேந்தன் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து மாநிலம் முழுவதும் அதிமுகவினர் வாகன பிரச்சாரம் மற்றும் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி காமராஜர் நகர் தொகுதிக்குட்பட்ட சாரம் அவ்வைத்திடல், முதல் தெரு, நடுத்தெரு, கிழக்கு வீதி உட்பட அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் அதிமுக மாநில துணை செயலாளர் கணேசன் தலைமையில் வீடு வீடாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்களிக்க வேண்டி தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் தொகுதி செயலாளர் ஆறுமுகம் மற்றும் அதிமுக நிர்வாகிகள் ஜானி பாய் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
புதுச்சேரி கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து காங்கிரஸ் கட்சியினர் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தனர். இந்திய கூட்டணி சார்பில் புதுச்சேரியில் பாராளுமன்ற வேட்பாளராக காங்கிரஸ் கட்சி சார்பில் அதன் தலைவர் வைத்திலிங்கம் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து மாநிலம் முழுவதும் காங்கிரஸ் மற்றும் திமுக உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சியினர் வாகன பிரச்சாரம் மற்றும் வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி கதிர்காமம் தொகுதிக்குட்பட்ட சாரதாம்பாள் நகர், ரத்னா நகர், அம்பாள் நகர், ஆருத்ரா நகர் உட்பட அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் வீடு வீடாக சென்று ஆளும் மத்திய மற்றும் மாநில அரசின் மக்கள் விரோத செயல்களை எடுத்து கூறியும் கடந்த கால காங்கிரஸ் ஆட்சியின் சாதனைகளை கூறி கை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் தொகுதி பொறுப்பாளர் சிவசண்முகம், செல்வநாதன், வட்டார காங்கிரஸ் தலைவர் பாபு, மகிளா காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ரத்னா உட்பட 50க்கும் மேற்பட்ட காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டு வாக்கு சேகரித்தனர். புதுச்சேரி இந்திரா நகர் தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து அரசு கொறடா AKD Arumugam வீடு வீடாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயம் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து NR Congress, PMK உள்ளிட்ட கூட்டணி கட்சியினர் மாநிலம் முழுவதும் வாகன பிரச்சாரம் மற்றும் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி இந்திரா நகர் தொகுதிக்குட்பட்ட முத்திரையர்பாளையம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் அரசு கொறடா AKD Arumugam தலைமையில் NR Congress நிர்வாகிகள் வீடு வீடாக சென்று மத்திய மாநில அரசின் சாதனைகளை எடுத்து கூறி தாமரை சின்னத்திற்கு தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டனர். இதில் NR Congress நிர்வாகிகள் வீரா என்கிற வீரசாமி உட்பட 100க்கும் மேற்பட்ட கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டனர்.
காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் 2 மாதத்தில் 30 லட்சம் வேலைவாய்ப்புகள் நிரப்பப்படும் என லாஸ்பேட்டை தொகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சாரத்தில் வேட்பாளர் வைத்திலிங்கம் கூறி வாக்கு சேகரித்தார். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் MP போட்டியிடுகின்றார். லாஸ்பேட்டை தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் வாகன பிரச்சாரம் காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதன் தலைமையில் நடைபெற்றது. இதில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, எதிர்க்கட்சி தலைவர் சிவா, முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதன், காங்கிரஸ் கட்சியின் மகளிர் அணி சிறப்பு அழைப்பாளர் ரமா வைத்தியநாதன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். பிரச்சாரத்தை வேட்பாளர் வைத்திலிங்கம் பேசும்போது, ஏழை குடும்ப பெண்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம் தருவதாக காங்கிரஸ் வாக்குறுதி அளிக்கிறது என்றும், காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தவுடன் 2 மாதங்களில் 30 லட்சம் வேலைவாய்ப்பு ஏற்படுத்தப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது என காங்கிரஸ் தேர்தல் வாக்குறுதிகளை கூறி மக்களிடம் காங்கிரசுக்கு வாக்களியுங்கள் என கேட்டுக்கொண்டார். மேலும் பிரச்சாரத்தில் கூட்டணி கட்சியான திமுக, இந்திய கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தை, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட், ஆம் ஆத்மி மற்றும் கமலா அறக்கட்டளை சேர்ந்த நிர்வாகிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். மேலும் தொகுதி முழுவதும் கட்சி நிர்வாகிகள், பொதுமக்கள் வேட்பாளர் வைத்திலிங்கம் மற்றும் முன்னாள் முதல்வர் நாராயணசாமி, காங்கிரஸ் சட்டமன்ற கட்சி தலைவர் வைத்தியநாதனுக்கு செல்லும் இடமெல்லாம் பூசணிக்காய் தேங்காய் உடைத்து ஆரத்தி எடுத்து மேலும் பிரம்மாண்ட மாலைகள் அணிவித்து அமோக வரவேற்பு வழங்கினர். லாஸ்பேட்டை தொகுதியில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து கட்சியின் மாநில அவைத் தலைவர் அன்பானந்தம் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தார். அதிமுக சார்பாக இளைஞர் மற்றும் இளம் பெண்கள் பாசறை மாநில செயலாளர் தமிழ்வேந்தன் போட்டியிடுகிறார். இவரை ஆதரித்து பொதுமக்களே தொடர்ந்து அதிமுகவினர் தீவிர வாக்கு சேகரித்து வருகின்றனர். அந்த வகையில் அதிமுக கட்சியின் மாநில அவைத் தலைவர் அன்பானந்தம் தலைமையில் லாஸ்பேட்டை பகுதியில் தொடர்ந்து வாக்கு சேகரித்து வருகின்றனர். அதன் ஒரு பகுதியாக நெசவாளர் நகர் உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் கட்சி நிர்வாகிகளுடன் வீடு வீடாக சென்று இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து அதிமுக பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் அதிமுகவினர் மாஞ்சாலை இந்திரா நகர் பகுதியில் வீடு வீடாக சென்று வாக்கு கேட்டனர். புதுச்சேரியில் நடைபெற்று வரும் பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தமிழ்வேந்தனை ஆதரித்து அதிமுக மற்றும் கூட்டணி கட்சியினர் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அந்த வகையில் அதிமுக அரியாங்குப்பம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட மாஞ்சாலை இந்திரா நகர் பகுதிகளில் அதிமுக மாநில பொருளாளர் ரவி பாண்டுரங்கன் தலைமையில் அதிமுகவினர் பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிடும் வேட்பாளர் தமிழ்வேந்தனுக்கு கடைகள் மற்றும் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரித்தனர். அப்போது பொதுமக்களுக்கு தேர்தல் வாக்குறுதிகள் அடங்கிய நோட்டீஸ் வழங்கி இரட்டை இலை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அவருடன் தொகுதி கழக செயலாளர் ராஜா, மாநில துணை செயலாளர் BL Ganesan, அவைத் தலைவர் ராஜேந்திரன், மாநில துணை செயலாளர் சேரன், வார்டு கழக செயலாளர்கள் ரமேஷ், பன்னீர்செல்வம், அப்பு, ஜெயக்குமார், பாலு, ரங்கநாதன் மற்றும் வார்டு கழக நிர்வாகிகள் செல்வகுமார், குமரன், செங்கேனி, நடராஜ், ராமலிங்கம், மிஸ்டர் எக்ஸ், அன்பு, கோபி, சரவணன், நாகப்பன், மணி, ஷோக்ராஜி, கலைச்செல்வம், செல்வம், ஆறுமுகம், சிவரவி, சிவா, முத்துலிங்கம், தட்சிணாமூர்த்தி, நாகராஜ், கண்ணன், வேலு, குட்டியாண்டி, ஜெயபால், மூர்த்தி, சேரன் மற்றும் கழக உடன்பிறப்புகளும் பொதுமக்களும் திரளாக கலந்து கொண்டு இரட்டை இலைக்கு வாக்கு சேகரித்தார்கள்.
மண்ணாடிப்பட்டு தொகுதியில் திமுக மாணவர் அணி மணிமாறன் தலைமையில் பிரச்சாரம். முன்னாள் எம்எல்ஏ மூர்த்தி, செந்தில்குமார், செந்தில்வேலன், கலைவாணன், அகிலன் வாக்கு சேகரித்தார். இந்தியா கூட்டணியின் வேட்பாளர் we. Vaithilingam அவர்களுக்கு புதுவையில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் புதுச்சேரி மாநில திராவிட முன்னேற்றக் கழக அமைப்பாளரும் சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவருமான ரா. சிவா அவர்களின் வழிகாட்டுதலின்படி திமுக மாணவர் அணியினர் திமுக மாணவர் அணி மணிமாறன் தலைமையில் தொடர்ந்து வாகன பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக மண்ணாடிப்பட்டு தொகுதியில் காட்டேரிக்குப்பம், திருக்கனூர், மண்ணடிப்பட்டு உள்ளிட்ட பகுதிகளில் பொதுமக்களிடம் வாக்கு சேகரித்தார். இந்நிகழ்வில் தலைமை செயற்குழு உறுப்பினர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மூர்த்தி, பொதுக்குழு உறுப்பினரும் வழக்கறிஞருமான செந்தில்குமார், பொதுக்குழு உறுப்பினர் செந்தில்வேலன், தொகுதி செயலாளர் கலைவாணன், மாநில இளைஞரணி துணை அமைப்பாளர் அகிலன், மாநில மகளிர் தொண்டரணி அமைப்பாளர் சுமதி, துணை அமைப்பாளர் சுமித்ரா, கலைஞர் பிரியன் உள்ளிட்ட கழக நிர்வாகிகளுடன் இந்தியா கூட்டணி கட்சியினர் கலந்து கொண்டு வாக்கு சேகரித்தனர். வழக்கறிஞர் கௌதம் பாஸ்கர், முருங்கை நடராஜன், தகவல் தொடர்பு அணியின் துணை ஒருங்கிணைப்பாளர் பாலபாரதி, மாநில விளையாட்டு மேம்பாட்டு அணியின் துணை அமைப்பாளர் யோகேஷ், மாநில சிறுபான்மை அணி துணை அமைப்பாளர் லியாகத் அலி, உருளையன்பேட்டை தொகுதி தகவல் தொழில்நுட்ப அணி ஒருங்கிணைப்பாளர் விமல், நெல்லித்தோப்பு கிளை கழக செயலாளர் விமல் மற்றும் பீட்டர் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர்.
விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் நகராட்சிக்குட்பட்ட சின்ன கோட்டக்குப்பம், கோயில்மேடு, இப்ராஹிம் கார்டன், சோதனைக்குப்பம் மற்றும் பழையப்பட்டின சாலை பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் கடந்த தேர்தலில் குறைந்த அளவே வாக்குப்பதிவில் பங்கேற்றனர். இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்த பகுதியைச் சேர்ந்தவர்கள் 100% வாக்குப்பதிவில் பங்கேற்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி கோட்டக்குப்பம் நகராட்சி மற்றும் தேர்தல் துறை சார்பில் நாட்டுப்புற கலைஞர்களை கொண்டு விழிப்புணர்வு பிரச்சாரம் நடத்தப்பட்டது. கோட்டக்குப்பம் நகராட்சி ஆணையர் புகழேந்தி தலைமையில் ஏற்பாடு செய்திருந்த விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் ஊரக வளர்ச்சித்துறையின் வாழ்ந்து காட்டுவோம் திட்ட மாவட்ட செயல் அலுவலர் தினகர் ராஜ்குமார் கலந்து கொண்டு விழுப்புரம் மாவட்டத்தில் 100% வாக்குப்பதிவை இலக்கு என வாக்காளர் முன்னிலையில் உறுதிமொழி ஏற்றுக்கொண்டார். உழவர்கரை தொகுதியில் பிரச்சாரம் மேற்கொண்ட முதல்வர் ரங்கசாமி வேட்பாளர் நமச்சிவாயத்திற்கு பாஜக பிரமுகர் பிரபாதேவி ஐஜி வீரராகு உற்சாகமாக வரவேற்பு அளித்தனர். புதுச்சேரி மக்களவைத் தொகுதி தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக வேட்பாளர் நமச்சிவாயம் தினமும் அனல் பறக்கும் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அவரை ஆதரித்து முதல்வர் ரங்கசாமி திறந்த வெளியில் சூறாவளி பிரச்சாரம் மேற்கொண்டு வருகிறார். அதன்படி உழவர்கரை தொகுதியில் தீவிர பிரச்சாரம் செய்தார். அவர்களுக்கு உழவர்கரை நகராட்சி அருகே ஜவஹர் நகரில் பாஜக பொருளாதார பிரிவு மாநில தலைவி பிரபாதேவி வீரராகு தலைமையில் மேலதாளம் முழங்க குயிலாட்டம், மயிலாட்டம், பொய்க்கால் குதிரையாட்டம், பட்டாசு மற்றும் வான வேடிக்கைகளுடன் ஜவஹர் நகர், பாவாணர் நகர், பொன்னகர் பகுதிகளைச் சேர்ந்த 1000த்திற்கும் மேற்பட்ட பெண்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். முன்னதாக மூலக்குளத்தில் உள்ள பிரபாதேவி வீரராகுவின் வீட்டிலிருந்து 2500க்கும் மேற்பட்ட இளைஞர்கள் இருசக்கர வாகனங்களுடன் புறப்பட்டு முதல்வர் மற்றும் வேட்பாளரின் பிரச்சார வாகனம் முன்பும் பின்பும் அணிவகுத்து சென்றனர். பிரச்சாரத்தின் போது தொகுதி எம்எல்ஏ சிவசங்கரன், முன்னாள் அமைச்சர் பன்னீர்செல்வம், பாஜக மாநில செயலாளர் சரவணன், டாக்டர் நாராயணசாமி, பாமக மாநில அமைப்பாளர் கணபதி உள்ளிட்டோர் உடனிருந்தனர். புதுச்சேரி இந்திரா நகர் தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கத்திற்கு எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். புதுச்சேரி மக்களவைத் தொகுதியில் இந்திய கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் கட்சி வேட்பாளர் வைத்திலிங்கத்தை ஆதரித்து காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட இந்திய கூட்டணி சார்பில் மாநிலம் முழுவதும் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர். அதன்படி புதுச்சேரி மாநில திமுக சார்பில் அதன் அமைப்பாளரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான ரா சிவா தீவிர பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வருகிறார். அதன் ஒரு பகுதியாக இன்று காலை இந்திரா நகர் தொகுதியில் நடைபெற்ற தீவிர வாக்கு சேகரிப்பில் எதிர்க்கட்சித் தலைவர் சிவா கலந்து கொண்டு அத்தொகுதிக்குட்பட்ட தர்மாபுரி பகுதியில் இந்திய கூட்டணி கட்சி நிர்வாகிகளுடன் கடை வீதிகளில் வியாபாரிகளிடமும் வீடு வீடாக சென்று பொதுமக்களிடமும் கை சின்னத்திற்கு வாக்குகள் சேகரித்தார். பிரச்சாரத்தின் போது இந்திரா நகர் தொகுதி திமுக தேர்தல் பொறுப்பாளர் காந்தி, காங்கிரஸ் கட்சி இந்திரா நகர் தொகுதி தேர்தல் பொறுப்பாளர் ராஜகுமார், இந்திரா நகர் தொகுதி திமுக செயலாளர் ராதாகிருஷ்ணன், அவைத்தலைவர் கோதண்டராமன், பொருளாளர் பிரபு, மக்கள் நீதி மய்யம் பட்ரோஸ், கம்யூனிஸ்ட் கட்சி கண்ணன், சீனிவாசன் உள்ளிட்ட பலர் உடனிருந்து வாக்கு சேகரித்தனர். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதி பாஜக வேட்பாளர் அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து உப்பளம் தொகுதி முன்னாள் எம்எல்ஏ மனோகர் தலைமையில் வீடு வீடாக சென்று வாக்கு சேகரிக்கப்பட்டது. புதுச்சேரி தேசிய ஜனநாயக கூட்டணி பாஜக வேட்பாளர் உள்துறை அமைச்சர் நமச்சிவாயத்தை ஆதரித்து உப்பளம் தொகுதி முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மனோகர் தலைமையில் 50க்கும் மேற்பட்டோர் ஆட்டுப்பட்டி, ரோடியார்பேட், கோலத்தார்தோப்பு உட்பட அதனைச் சுற்றியுள்ள பகுதிகளில் வீடு வீடாக சென்று மத்திய மாநில அரசுகளின் சாதனைகளை எடுத்துக் கூறி தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தனர். இதில் என்ஆர் காங்கிரஸ், பாஜக உள்ளிட்ட கூட்டணி கட்சி நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். முன்னாள் எம்எல்ஏ மனோகர் கடந்த வாரம் பாஜக தலைவர் செல்வ கணபதி முன்னிலையில் பாஜகவில் தன்னை இணைத்துக் கொண்டார் என்பது குறிப்பிடத்தக்கது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றது. நன்றி, வணக்கம்.